ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையகோட்டை நேருஜி பள்ளியில் 22 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையகோட்டை நேருஜி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2002ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் தற்போது 22 ஆண்டுகள் கழித்து இன்று தாங்கள் பயின்ற பள்ளியில் சந்தித்துக் கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அது மட்டுமின்றி தங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு மாலை அணிவித்து மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்துச் சென்று கௌரவப்படுத்தினர். மேலும் தாங்கள் படித்த பள்ளிக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய நவீன கழிப்பறையை கட்டி கொடுத்து பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். மேலும் ஒட்டன்சத்திரம் இடையகோட்டை நேருஜி அரசு பள்ளியில் 22 ஆண்டுகளுக்கு முன்பாக பயின்ற மாணவ மாணவிகள் இன்று சந்தித்துக் கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
Yeah.